Maranatha. ஆண்டவராகிய கிறிஸ்து நம்மோடு கூட பேசுவதுல அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அது மாத்திரமல்ல, நம்மளை வழி நடத்தணும், நம்மளுடைய போக்கை காண்பிக்கணும், நம்மளுடைய செயல்களை தேவனுக்கு தேவன் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் தேவன் ரொம்ப கவனமா இருக்கிறார். நீதிமொழி புஸ்தகத்துல முழுசும் நீங்க படிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு பகுதியிலுமே மேக்சிமம் என்ன ஸ்ட்ரெஸ் பண்ணிருப்பாங்கன்னா, உன்னுடைய தகப்பனுடைய போதகத்தை தள்ளாத, வழிகள் முக்கியம், நீ என்னத்தை சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, நீ வெள்ளியை சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, பொண்ணை சம்பாதித்தாலும் பரவாயில்ல, என்னுடைய ஞானத்தை புத்திய இதெல்லாம் நீ சம்பாதிச்சுக்கொள்ளு, இதெல்லாமே முத்துக்களையும் வெள்ளிகளையும் தங்கத்தையும் பார்க்கிலும் விலை உயர்ந்ததுன்னு ஆண்டவர் சொல்லிருக்கிறாரு. அப்போ தேவன் தம்முடைய வார்த்தைய அவர் கனப்படுத்துகிறவரா இருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய வார்த்தைய அவரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறவரா இருக்கார். நம்மை சுற்றி இருக்கிற பூமி எல்லாம் நம்ம அது உண்டாக்கப்பட்டதை பார்க்கிறோம். பெரிய மலைகள் தெரிகிறது, பெரிய கடல் தெரிகிறது. நம்ம எல்லாம் அதை ஒரு பொருளா ஒரு நேச்சுரல்ல இருக்கிற ஒரு காரியமா பாக்குறோம். ஆனா அது எல்லாமே உருவாக்கப்பட்டதன் அதோடைய மூலக்கூறு என்னன்னா வார்த்தை. ஆண்டவர் வார்த்தையின் மூலியமா தான் எல்லாவற்றையுமே உண்டாக்கினார். சூரியன் உண்டாக கடவுதுன்னார், சந்திரன் உண்டாக கடவுதுன்னார். நமக்கு இப்ப தெரிஞ்சதெல்லாம் எட்டி பார்த்தோன்னே வானத்துல சந்திரன் தெரியும், சூரியன் தெரியும், அதோடைய கலர் தெரியும். நம்ம கிட்ட க்ளோஸ் அப்ல எல்லாம் போய் பார்க்கல, நம்ம வந்து இங்க இருந்து தூரத்துல இருந்து பாக்குறோம். அது ரவுண்டா இருக்குது, அதுல இருந்து கொஞ்சம் லைட் வருது, இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஆனா இதனுடைய உருவாக்கப்பட்டதன் மூல காரணம் என்ன, மூல விஷயம் என்னன்னா வார்த்தை. ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பினார். அந்த வார்த்தை போய் ஒரு பொருளாய் இப்பொழுது வானத்திலும் நம்மை சுற்றியும் காரியங்களா இருக்கிறது. அப்போ நம்மை சுற்றி இருக்கிற பொருள் எல்லாமே வார்த்தையின் அடிப்படை, அதனுடைய அஸ்திபாரம் என்னன்னா வார்த்தை. அப்ப தேவனுடைய வார்த்தை தான் இப்படி காரியங்களாய் மாறி இருக்கிறது. அந்த வார்த்தையின் மூலமாக தேவன் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். ஏன்னா அந்த வார்த்தையின் மூலமாக தான் எல்லாமும் நமக்கு கொடுக்கப்படும். சரி, இன்றைக்கு தேவன் அப்படிப்பட்ட வார்த்தையின் மூலமாக என்ன பேச போகிறார்னு பார்ப்போம். அவர் சொல்லுகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் சொல்லுகிறது. அதற்கு மேல வசனம் சொல்லப்படுகிறது, அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார். எங்க இருக்குன்னா சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினஞ்சு. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினஞ்சுல ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் வந்து பூ பூமிக்கு தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறாரா. அந்த வார்த்தை எப்படின்னா மகா தீவிரமா. நல்லா கவனமா பாருங்க, வார்த்தையை அவர் அனுப்புகிறார். அதுவும் அது எப்படி செயல்படுகிறதுனா அது மகா தீவிரமாய் செயல்படுகிறது, ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப ஸ்பீடா செயல்படுதுன்னு வசனம் சொல்லுகிறது. அப்போ தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பிதான் எல்லாவற்றையும் செய்கிறார். எங்க வேணா இருக்கட்டும், நீங்க பாருங்களேன், வார்த்தை இல்லாமல் தேவன் எதுவுமே செய்ய மாட்டார்.
இப்போ புதிய ஏற்பாட்டை குறித்து சொல்லும் பொழுது அடையாளங்கள், அற்புதங்கள், ஆண்டவர் சுகமாக்கினது, விடுதலை தந்தது, வியாதியஸ்து குணமாக்கினது, மரித்தோர் எழுப்பினது, இதெல்லாம் தான் பார்ப்போம். மரித்தோர் எப்படி எழுப்பப்பட்டார்னா அவர் வார்த்தை அனுப்பியிருப்பார். லாசருசுவே எழுந்திருன்னு சொல்லிட்டு ஆண்டவர் தம்முடைய வார்த்தை அனுப்புகிறார். அந்த வார்த்தை போனதுக்கு அப்புறம் தான் லாசரஸ் எழும்புகிறார். அந்த யவீருனுடைய குமாரத்தி அவள் வந்து மரித்த பிறகு சிறு பெண்ணே எழுந்திருன்னு சொல்லிட்டு வார்த்தை அனுப்புகிறார். அப்ப எல்லோருக்குமே என்ன செய்கிறார்னா ஆண்டவர் வந்து தம்முடைய வார்த்தை அனுப்புகிறார். அதே போல நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் வந்து சுகவீனமா இருக்கிறான், அதனால ஆண்டவரே நீர் சு சுகமாக்குங்க, உம்முடைய வார்த்தை அனுப்புங்க. அந்த மனிதனும் வார்த்தையை கேட்கிறார். அப்ப தேவனுடைய வார்த்தை எப்படின்னா, அதனுடைய வார்த்தை எந்த அளவுக்கு வேகமாய் செயல்படுதுன்னா, லாசரஸ் மரிச்சு போய் நாலு நாள் ஆயிடுச்சு. அப்ப ஆண்டவர் வந்து அந்த கிராமத்திற்கு கிளம்பி வருகிறார். வரும்பொழுது மார்த்தாளும் மரியாளும் அழுது கொண்டிருக்கிறார்கள். வழியிலே வந்து ஆண்டவர் வந்து மார்த்தாளை பாக்குறாரு. அதுக்கப்புறம் மார்த்தாள் போய் மரியாளை கூட்டி கொண்டு வராங்க. அவங்க வீட்டுல அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து கிராமத்துல இருக்கவங்க கொஞ்சம் பேர் அவங்க வீட்டுல வந்தவங்க, ஏன்னா மறிச்சு போட்டாங்க, மறிச்சு போயிட்டாங்கன்னா ஆஹ் அந்த உறவினர்கள்னா கொஞ்ச நாள் வீட்டுல இருப்பாங்கல்ல. அப்ப எல்லோரும் சேர்ந்து எங்க போறாங்கன்னா கல்லறைக்கு போறாங்க. கல்லறைக்கு போன உடனே எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, சரி கல்லறை கிட்ட போய் கொஞ்ச நேரம் அழுவாங்களாட்டிருக்கு, அதை பார்த்து கொஞ்ச நேரம் தன்னுடைய துக்கத்தை ஆட்சி கொள்வாங்களாட்டிருக்கு நினைச்சாங்க. அப்படின்னு தான் எல்லாரும் போனாங்க. அப்போ ஆண்டவர் செய்ய போகிற அற்புதம் யாருக்கும் புரியாது. அப்ப அழுகுறாங்க, கேள்வி கேட்கறாங்க, ஆண்டவரே நீர் இருந்தால் இப்படி ஆயிருக்குமா, நீர் இருந்தால் இப்படி ஆயிருக்குமா? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரே காரியத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லுகிறாங்க. இதெல்லாம் முடியுது. அப்ப வந்து ஆண்டவர் சொல்கிறார், ஒரு ரெண்டு பேரும் கூப்பிட்டு அந்த கல்லை புரட்டி போடுங்கள். நம்ம காலகட்டத்துல இருக்கிற மாதிரி இல்ல. அந்த காலகட்டத்துல எப்படின்னா ஒரு குகையை கொடைஞ்சி அதுக்குள்ள மரித்தவர்களை உள்ள வைப்பார்கள். மரித்தவர்களை உள்ள வைத்து கல்லை போட்டு மூடிடுவாங்க. ஏசப்பாவுக்கு அதே காரியம் என்ன செஞ்சாங்க, அந்த காலகட்டத்துல இருந்த பழக்க வழக்கம் அப்படி. ஏன்னா அந்த பாடியை ப்ரிசர்வ் பண்ணி அந்த பாடியை ஒரு சேஃபா அழகான ஒரு இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப ஆண்டவர் சொல்கிறார், அந்த கல்லை புரட்டி போடுங்கள். அப்ப சொல்றாங்க, ஆண்டவரே அவன் மரித்து நாலு நாள் ஆயிடுச்சு, நாருமே. லாஜிக், அவங்க லாஜிக்கா பதில் சொன்னாங்க. ஆமா, மரிச்சு நாலு நாள் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட பாடி இல்ல, பாடியில இருக்கிற இந்த ஸ்கின்ஸ் எல்லாம் எப்படின்னா தண்ணீர் மாதிரி மாறி உடம்பெல்லாம் புழு வச்சு பாடியே எலும்பு மட்டும்தான் இருந்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே போயிருக்கும். முடி தலையிலேருந்து கழண்டு விழுந்திருக்கும், நகமெல்லாம் கழண்டு விழுந்திருக்கும், நம்முடைய உடம்புல இருக்க பூச்சி வச்சிருக்கும், நிறைய பாகங்கள் அழுகி போய் தண்ணீராய் மாறி இருக்கும். இப்படி எல்லாம் இருக்கும்ல, இப்படி எல்லாம் நடந்திருக்கும். அப்போ அதுல இருந்து நாற்றமும் அதிகமா வரும்ல. அதைத்தான் சொல்றாங்க, லாஜிக்கா தானே சொல்றாங்க. ஆண்டவரே மரிச்சு நாலு நாள் ஆயிடுச்சு, நாரும் ஆண்டவரே வேணாம் ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை.
இந்த ஒரு காரியத்தை தான் சொல்லி அவர் என்ன சொல்லுகிறார்னா, லாசரசுவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் சொன்னாரு வசனம் சொல்லுகிறது. அப்போ அவர் அந்த கல்லறைக்கு முன்பாக போய் நின்று அவர் கல்லறை கிட்ட போகல. ஏன்னா கல்லை புரட்டி வைத்ததே வேற நபர்கள் தான், ஏசப்பா கல்லை புரட்டி வைக்கல. அவர் தூரத்துல நின்று கொண்டு அவர் என்ன சொன்னார்னா, லாசரசுவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்னு வசனம் சொல்லுது. பாருங்களேன், மத்த அற்புதம் செய்யும் போதெல்லாம் தேவன் உரத்த சத்தமாய் கூப்பிடல. யவீரு தான் எழுப்பினார், ஒரு விதவனுடைய ஒரு மகனையும் தான் எழுப்பினார். அங்க உரத்த சத்தம்லாம் யூஸ் பண்ணல, ஜஸ்ட் ஜென்டில் வேர்ட்ஸ் சொன்னார். கான்செப்ட் என்ன, விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வார்த்தை போய் அந்த செவிகளிலே கேட்கணும். அந்த வார்த்தை அங்கே செயல்படணும்னா அது கேட்கிற தூரத்துல இருக்கணும். அதனால தேவன் உரத்த சத்தமா என்ன பண்ணாரு, ஏன்னா அவங்க டிஸ்டன்ஸ்ல இருக்காங்களா, அப்ப கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அந்த வார்த்தை நேரா போய் என்ன செய்கிறது, அது லாசரசு கிட்ட போய் கிரியை செய்கிறது. என்ன கிரியை? அழுகி போன உடம்பை சரி செய்கிறது, நகங்கள் எல்லாம் பழைய மாதிரி இருக்கிறது, முடியெல்லாம் பழைய மாதிரி இருக்கிறது. அதை கற்பனை பண்ணி பாருங்களேன், மரித்த காரியத்தை தேவன் உயிரோடு இருப்பார். அது எப்படி நடக்கும்? ஏன்னா நம்முடைய ஆண்டவர் உயிர்த்தெழுதலின் வல்லமை உள்ள ஆண்டவரா இருக்கிறார். அவர் முன்பாக நமக்கு ஒரு காரியத்தை காமிச்சிருக்கிறார். அவர் சொல்றார், நான் மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். உயிர்த்தெழுதலின் வல்லமை செயல்படுகிறது. தேவனுடைய வார்த்தையில அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இருக்கு. அவருடைய வார்த்தை எதையும் செய்ய முடியும். என் வாழ்க்கை இப்படி இருக்கு, இவ்வளவு கஷ்டம் இருக்கு, என்னுடைய பாஸ்ட் இப்படி, என்னுடைய தப்பு இப்படி, என்னுடைய குறை இப்படி, என்ன என்னுடைய பிரசன்ட் இவ்வளவு கஷ்டமா இருக்கு, நான் போராடுறேன், கஷ்டப்படுறேன், இது செய்யறேன், அது செய்யறேன், வேதனை, வலி, ஓகே பரவாயில்ல. ஆனா எப்பேற்பட்ட மரித்து போன சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, தேவனுடைய வார்த்தை அது மகா தீவிரமா போய் அது செயல்படும், அது எல்லாவற்றையுமே சரி செய்யக்கூடியதா இருக்கு. பாருங்களேன், ஆண்டவர் வந்து ரிப்பீட் பண்ணிலாம் அந்த வார்த்தை சொல்ல, ஒரே தடவை தான் சொல்றாரு, லாசரசுவே வெளியே வா. நான் சொல்ல எவ்வளவு நேரம் ஆச்சு? இதே நேரம் தான் கர்த்தர் சொன்னப்பவும் எடுத்திருக்கோம். அப்போ அந்த சப்தம் போய் அந்த ஒரு செகண்ட்ல மரித்து போன லாசரசுடைய சரீரத்தை சரி பண்ணுச்சு, அவனுடைய உடல் உறுப்புகளை சரி பண்ணுச்சு, அவனுடைய ஆவி அவனுக்குள்ளாக வந்துச்சு, அவனுக்குள்ள நினைவு வந்துச்சு, அவன் எழுந்து நடந்து வந்தானா பாத்துக்கோங்களேன். வெளியே அவர் நடந்தானே வருகிறார், அதுக்கப்புறம் தானே கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கிறார்கள். அப்ப வெளியே எழுந்து நடந்து வருகிற அளவுக்கு அவருக்கு சுய நினைவு கூட இருந்திருக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் தூங்கி எழுந்தாலே நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அவர் மரித்து நாலு நாள் கழிச்சு அந்த ஆவி திரும்பவும் அவருக்குள்ள வந்திருக்கு. அவர் எழுந்து வந்து சுயநினைவோடு வெளியே நடந்து வருகிறார்னா அவருடைய வார்த்தை எந்த அளவுக்கு கிளாரிட்டியோட செயல்படுதுன்னு பார்த்துக் கொள்ளுங்க. இதான் தேவனுடைய வார்த்தை, இதான் கர்த்தருடைய வார்த்தை. அதனாலதான் அவர் பூமியில வார்த்தையை அனுப்பும் பொழுது அந்த வார்த்தை மகா தீவிரமாய் செயல்படும். அதான் எல்லா வல்லமையோட சிறந்த வல்லமை தேவனுடைய வார்த்தை. வசனம் சொல்லுகிறது, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தேவன் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்க. பிரஸ்தாபம்னா பில்டிங்ஸா? இந்த பூமியில இருக்கிற பெரிய பெரிய ஸ்கை ஸ்கிராப்பர்ஸா? பெரிய பெரிய மியூசியம்ஸ், பெரிய பெரிய பியூட்டிஃபுல்லான திங்ஸ் இல்ல.
பிரஸ்தாபம், இதெல்லாம் மனிதர்கள் உண்டாக்குனது. ஆனா இயற்கைக்கு நிகர் எதுவுமே வராது. இயற்கையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் ஆராய்ந்து பார்த்து பாருங்கள், அதை சோதித்து பாருங்கள், அதை உற்று கவனிங்கள். அதுல இருக்கிற பிரம்மாண்டம் ரொம்ப பெருசு. இயற்கைக்கு முன்பாக மனிதர்களால் நிற்க முடியாது. இயற்கைக்கு முன்பாக எந்த மனிதனும் எதுவும் செய்ய முடியாது. இயற்கை இடம் கொடுக்கும் வரைக்கும் நீங்கள் என்னனாலும் செய்துக்கலாம். இயற்கை எதிர்த்து வந்துச்சுன்னா உங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் நமக்கு தெரியும், கொரோனா. அந்த டிசீஸ்க்கு முன்பாக யாரால நிற்க முடிஞ்சது? கண்ணுக்கே தெரியாத கிருமிக்கு நம்மெல்லாம் பயந்துட்டு வீட்டுக்குள்ள ஒளிந்து கொண்டோம் அல்லவா? கதவை பூட்டி கொண்டோம் அல்லவா? ஒருவரை ஒருவர் விட்டு தூரமா இருந்தோம் அல்லவா? அப்போ இயற்கைக்கு முன்பாக எந்த மனிதர்களாலும் நிற்க முடியல. நம்ம டெக்னாலஜி யூஸ் ஆகல, அது நமக்கு ஹெல்ப் பண்ண. வருஷம் அப்படி பயந்து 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 தானே எல்லாரும் வாழ்ந்தோம். அப்ப இயற்கைன்னு ஒண்ணு வரும்பொழுது எந்த மனிதனாலும் எதுவும் செய்ய முடியாது. அது இடம் கொடுக்கும் வரைக்கும் தான் உங்களால எல்லாவற்றையும் செய்ய முடியும். இயற்கையை பாருங்க, பெரிய பெரிய மலைகள், அழகான ஜீவராசிகள், எத்தனை வெரைட்டிஸ், எவ்வளவு விஷயம். அப்ப இதெல்லாம் உண்டாக்குனது தேவனுடைய கரம், தேவனுடைய காரியங்கள். அப்போ தேவன் தம்முடைய சகல பிரஸ்தாபம். சரி, பூமியை விட்டுருங்க, மேலே போங்க, அண்ட சராசரங்கள், நிறைய கேலக்சிஸ் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the கேலக்சில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதுல நிறைய கேலக்சிஸ் இருக்கு. சூரியனா இருக்கட்டும், சூரியன் சந்திரனை விட பிரம்மாண்டமான பெரிய பெரிய சுடர்கள், நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ் வந்து சன்ஸ் அண்ட் மூன்ஸை விட அது ரொம்ப பெருசு. நம்ம கேலக்சில தான் ஒரு சன் ஒரு மூன் இருக்கு. நிறைய கேலக்சில நிறைய பிளானட்ஸ் இருக்கு, நிறைய சன்ஸ் இருக்கு, நிறைய மூன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளோ காரியங்கள், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதெல்லாமே தேவன் தம்முடைய வார்த்தையினால் உண்டாக்குறார். இந்த பிரம்மாண்டங்கள், இந்த காரியங்கள் எல்லாமே, இதெல்லாம் பார்க்குமே தேவன் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். வல்லமை, வரம், இதெல்லாவற்றை பார்க்குமே தேவன் சொல்கிறார், என்னுடைய வார்த்தைக்கு நீ கனத்தை கொடு, என்னுடைய வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடு. தேவன் தம்முடைய வார்த்தை அல்லாமல் வேற எதை வச்சுமே ஹியூமன்ஸோட அப்ரோச் பண்ண மாட்டார். ஃபர்ஸ்ட் இனிஷியலா இனிஷியலா அற்புதம், அப் வல்லமைகள் இதெல்லாம் வெளிப்படுத்திருப்பார். ஆனா அதுக்கப்புறம் அந்த மனுஷன் வேரூன்றி நிற்கணும், தேவனுக்குள்ளாக ஸ்திரப்பட்டு நிற்கணும், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும், தன்னுடைய இருதயத்தை தேவனோடு பொருத்தி கொள்ளணும். அப்படின்னா வார்த்தை தான் உதவி செய்யும். இந்த வாழ்க்கையில நமக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியது, நம்மை தேற்றக்கூடியது, நமக்கு கற்றுக் கொடுப்பது, நம்மை பாதுகாப்பது, நமக்கு புதிய காரியங்களை காட்டி கொடுப்பது, நமக்கு எல்லா காரியங்களும் செய்வதே தேவனுடைய வார்த்தை தான். தேவனுடைய வார்த்தை இல்லாமல் ஒரு மனிதனோடு தேவன் நெருங்க முடியாது. ஒரு வார்த்தை தான் என்ன சொல்லும், எந்த அளவுக்கு ஒரு மனுஷங்கிட்ட தேவனுடைய வார்த்தை அளவில்லாமல் அடங்கி கிடக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த மனிதன் தேவனோடு நெருக்கமாய் மாத்திரமில்ல, அவருக்கு ஒரு ஆவிக்குரிய மெச்சூரிட்டி அந்த மனுஷனுக்கு இருக்கும். வார்த்தை இல்லாத ஜனங்கள் தான் தன்னுடைய மனம் போன போக்கில் இஷ்டப்படி இருப்பார்கள்.
புஸ்தகத்தை வைத்திருக்கிறவர்கள் எல்லாம் தேவனோடு நெருக்கமா இருந்த தேவனை அறிந்து கொண்டவர்கள் அல்ல. யாருக்கு இந்த வார்த்தையின் அர்த்தம் புரியும், தேவனுடைய இருதயம் எப்படிப்பட்டது, தேவன் என்ன சொல்ல விரும்புகிறார், அவருக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம், இதெல்லாமே நமக்கு சொல்லிக் கொடுப்பது அவருடைய வார்த்தை தான். இந்த வார்த்தை நீங்க யாருன்னு சொல்லும், கர்த்தர் யாருன்னு சொல்லும். இந்த வார்த்தையில ஆண்டவருடைய குணாதிசயம் என்ன, ஆண்டவருக்கு என்ன பிடிக்கும், அவர் எப்படி உருவாக்கினார், அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது, அவர் எந்த நேரத்துல எப்படி செயல்படுவார், இதெல்லாம் வார்த்தையில இருக்கு. அது மாத்திரம் இல்ல, உங்க வாழ்க்கைக்கு தேவையான சகல காரியமும் இந்த வார் வார்த்தையிலே அடங்கி இருக்குது. அப்போ அந்த வார்த்தையை தேவன் அனுப்பி சொல்லுகிறார், இந்த மகா தீவிரமாய் செயல்பட போகிறது. அப்போ உங்க வாழ்க்கையில தேவன் ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்தால் அந்த வார்த்தையை அலட்சியம் பண்ணாதீங்க. ஜஸ்ட் பைபிள்குள்ள அந்த கார்டை வைத்துக் கொண்டு க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. நோட்ல எழுதி நீங்க அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. அந்த வார்த்தை எப்பொழுது தெரியுமா செயல்படும்? அதை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது. வார்த்தையை அறிக்கை செய்ய பழகி கொள்ளுங்கள். அது ஏன் அறிக்கை செய்யணும்? யோசித்து பாருங்க. இந்த புஸ்தகத்துல ஆண்டவர் வந்து வார்த்தையை எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைக்கு வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது அந்த வார்த்தை செயல்படும். இப்ப ஆண்டவர் முதலாவது பூமியை உண்டாக்கும் பொழுது தம்முடைய வார்த்தையை அனுப்பினார். எப்படி? வானம் சூரியன் உண்டாக கடவதுன்னார், சூரியன் உண்டாக கடவதுனார், சந்திரன் உண்டாக கடவதுனார். அப்போ அவர் சொல்ல சொல்ல அவர் வார் அவர் பேசுகிறார். அப்போ அந்த வாயை திறந்து சொல்ல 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 அந்த காரியங்கள் வந்து சேர்கிறது. அதே போல தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் அறிக்கை செய்யணும். சொல்லணும்னா இப்ப ஆண்டவர் வந்து சொல்லுகிறார், உங்ககிட்ட ஒரு காரியத்தை சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அதே போல அநேக வாக்குத்தத்தங்கள் தேவன் கொடுக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ண முடியாத அதிசயங்களையும் செய்கிறேன். இல்லட்டினா நீ வாளாகாமல் தலையாகுவாய். அப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை தேவன் கொடுக்கும் பொழுது நீங்க அதை எப்படி எடுத்துக்கொள்ளும் அப்படின்னா, அந்த வார்த்தை எப்படி அறிக்கை செய்யணும்னா, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள், நான் பெருகுவேன், நான் கோடா கோடியே பெருகுவேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள், நான் பெரிய காரியங்களை செய்வேன், நான் மென்மேலும் பலப்படுவேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் பெரிய காரியங்களை செய்வேன், மென்மேலும் பலப்படுவேன். அந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கையிட்டு கொண்டே இருக்கணும். அந்த வார்த்தையை அறிக்கையிட அறிக்கையிட அந்த வார்த்தை போய் செயல்படும். தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கு. அது யாரு பயன்படுத்தினாலும் அது பயன்படும். அந்த வார்த்தை எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்தும் போது அந்த வார்த்தை தீவிரமாய் செல்லும். அந்த வார்த்தை தீவிரமாய் சென்று எல்லாவற்றையுமே சரி செய்யும். எப்படி லாசருஸுக்கு நான் ஒரு காரியம் சொன்னேன்ல, தேவனுடைய வார்த்தை போக்குறது ஒரே வார்த்தை சொல்லுகிறார். அந்த ஒரு வார்த்தையில ஒரு செகண்ட்ல சகல மாற்றங்களும் ஏற்படுகிறது. யோசிச்சு பாருங்க, அந்த மனுஷன் அத்தனை வ- வயசுக்கு வளர்ந்து வருவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் எடுத்திருக்கும்.
அவருடைய வயது நம்மளே கணக்குல வச்சுப்போம், ஒரு முப்பத்தாறு இல்ல முப்பத்தாறுல இருந்து நாற்பதுக்குள்ள வச்சுப்போம் இல்லையா, அந்த வயசு இருக்கும். அப்போ அவர் வளர்ந்து வருவதற்கு அத்தனை ஆண்டு காலங்கள் எடுத்துக்கொண்டது. ஆனா மரித்த உடனே பாருங்களேன், ஆண்டவர் அத்தனை ஆண்டு காலத்தை ஒரு செகண்ட்ல ரீஸ்டோர் பண்ணிட்டார். அப்ப முப்பத்தாறு வருடம் அவர் கஷ்டப்பட்டு வாழ்ந்து வந்தாரு, எல்லாம் செஞ்சாரு, மரிச்சிட்டாரு, நாலு நாள் ஆயிடுச்சு. ஆனா கர்த்தர் ஒரு வார்த்தை அனுப்பி அந்த முப்பத்தாறு வருடத்தையும் ஒரு வார்த்தைக்குள்ள தேவன் அடக்கி விட்டுட்டார். இதுதான் தேவனுடைய வார்த்தைக்கு இருக்கிற வல்லமை. மத்த காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாதே செய்யும் செய்யும் அதுதான் மகா தீவிரமாய் செயல்படக்கூடியது. அப்ப தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தைகள் எப்படின்னா, அது மகா தீவிரமாய் செயல்படும், அது மகிமையான காரியத்தை செய்யும், அது எல்லாவற்றையும் செய்து முடிக்க போதுமானதா இருக்கு. அந்த வார்த்தையை விசுவாசி இப்பொழுது நீங்கள் அறிக்கையிடும் பொழுது நீங்கள் என்ன நினைவுகளை கேட்டுக்கொள்கிறோ அது செயல்படும். இப்போ நீங்கள் அந்த வார்த்தையை அறிக்கையிடும் பொழுது, இது அறிக்கையிடணுமே அறிக்கையிடணுமே இல்லாமல் அறிக்கையிடும் பொழுது அதை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். அப்ப நீங்கள் அந்த வார்த்தையை அறிக்கையிடும் பொழுது நீங்கள் அதை கற்பனை பண்ணி கொண்டே அறிக்கையிடணும். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்ன? குறைவில்ல ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதமும் இருக்கு, உலக பிரகாரமா எல்லாம் இருக்கு. நான் ஞானமாய் நடந்து கொள்கிறேன், தேவனுடைய வார்த்தையில வேர் ஊன்றிருக்கிறேன், தேவனுக்காக நீதியாய் செயல்படுகிறேன், தேவனுக்காக ஒளியாய் நான் இந்த பூமியில பிரகாசித்துக் கொண்டிருக்கேன். அப்போ நீங்கள் அறிக்கையிடும் பொழுது ஒவ்வொன்றாக உங்கள் கண்களுக்கு முன்பாக அது காட்சியாக வர வேண்டும். நான் இப்படி ஆசீர்வாதமா இருக்கேன், கர்த்தர் என்னை நம்பி பெரிய பெரிய பொறுப்புகளை தருகிறார், பெரிய பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல நான் போய் உட்கார்றேன், என்னை நம்பி எனக்கு கீழே அநேக ஜனங்களை தேவன் உத்தரவாதமா என்ன வைத்திருக்கிறார், அந்த ஜனங்களுக்கு உத்தரவாதியை தேவன் என்ன தெரிந்து கொண்டிருக்கார். அப்ப இப்படி எல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அதை கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி நீங்கள் அறிக்கையிட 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 ஏதோ நாலஞ்சு நாலஞ்சு தடவை சொல்லிவிட்டு அதோட ஒண்ணுமே நடக்கலன்னு போய் விடாதீர்கள். அறிக்கையிடுங்கள், அறிக்கையிடுங்கள். போன் சார்ஜ் போடுறீங்க, போன் சார்ஜ் போடும்போது என்ன பண்றீங்க? போன்ல வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் தான் சார்ஜே இருக்கு. அப்ப சார்ஜ் போட்டு நீங்க ஜஸ்ட் அந்த பிளக்க வந்து சொருகிட்டு டக்குன்னு எடுத்துருவீங்களா? தொட்டா போதும் சார்ஜ் ஏறிடும். இல்ல, அதற்கான நேரத்தை கொடுக்கிறீர்கள் அல்லவா? அது இன்சர்ட் பண்ணிட்டு one hour one and half hours அப்படியே இருக்குது, இல்ல தேர்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒவ்வொரு போனை பொறுத்து அது அப்படியே இருக்குது. என்ன செய்கிறது? அந்த சார்ஜ் ஏறி கொண்டு இருக்கு. அதே போலதான் நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லி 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 அதை அறிக்கையிடணும். அதை அறிக்கையிட அறிக்கையிட நாலஞ்சு தடவை அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அறிக்கையிட்டு ஒண்ணுமே மாறல. இல்ல, நீங்கள் அறிக்கையிட்டு கொண்டே இருங்கள், அறிக்கையிட்டு கொண்டே இருங்கள், விசுவாசத்தோடு, கடமைக்கேன்னு இல்ல. அதை அறிக்கையிட அறிக்கையிட தேவனுடைய வார்த்தை எப்படி மாறுகிறது என்று நீங்கள் சுலபமாய் உங்களால் பார்க்க முடியும். ஒரு விசனம் எல்லோரும் தேவனை நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நான் செய்கிறேன். ஆண்டவரே, என்னுடைய வார்த்தை, நீர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை இனி நான் பைபிளுக்குள்ள காடா வைத்துக் கொள்ள மாட்டேன். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் எல்லாம் நம்ம நம்ம வீட்டுல தூங்கி கொண்டிருக்கும். நம்ம வசன அட்டை கார்டு வாங்குவோம். வார்த்தை எல்லா இடத்துலயுமே இருக்கும், இருதயத்தை தவிர. யோசித்து பாருங்க, வசன ஸ்டிக்கர்ஸ் நம்ம வச்சிருப்போம், ஸ்டிக்கர்ஸ் எல்லா இடத்துலயும் வச்சிருப்போம். ஆனா வசனம் நம்முடைய இருதயத்துல தானே இருக்கணும். இருதயத்துல மாத்திரம் இல்ல, நம்முடைய வாயிலும் இருக்கணும்.
வசனம் இருதயத்துல மாத்திரம் இருப்பதல்ல. நிறைய பேர் சிந்தையில வைத்திருப்பார்கள், அதை வந்து மெமரி பண்ணி வச்சிருப்பாங்க. குட், நல்லது. ஒரு சில பேர் அதை இருதயத்துல வைத்திருப்பார்கள், ஆனா வாயிலே வைத்துக் கொள்ள மாட்டார்கள். நிறைய ஜனங்கள் வார்த்தையை வாயிலே வைக்கிறது இல்லை. அப்படின்னு என்ன, அறிக்கையிடுகிறது இல்ல. நாம் செய்கிற தவறே தான். ஏன்னா நம்ம வார்த்தையை அறிக்கையிடுகிறதே இல்லை. ஆனா வார்த்தை எப்போ செயல்படும்னா அதை அறிக்கையிடும் போதுதான். ஆண்டவர் வந்து பைபிள்ல ரிட்டர்ன் ஃபார்மட்டா எழுதி கொடுத்தாரு. ஏன்னா பின் சந்ததிகளுக்கு நாம் தெரிந்து கொள்வதற்காக. ஆனா எப்பனாலும் மேக்சிமம் தேவன் பேசுவார். ஏன்னா வார்த்தை பேசுவதுதான் அதிக பலம் இருக்கிறது, அதை அறிக்கையிடுவதுதான் அதிக பலம் இருக்கிறது. அப்போ தேவனுடைய வார்த்தை எப்பவுமே அறிக்கையிட பழகி கொள்ளுங்கள். இன்றைக்கு நம்ம என்ன செய்வோம்? தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிட ஒப்பு கொடுத்து தேவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் முதலாவது எடுங்கள். அது பைபிளுக்குள்ளே தூங்க வேண்டாம், அந்த வசன அட்டைகள் தூங்க வேண்டாம். நீங்க எழுதி வைத்த டைரி எடுத்து திறந்து அந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆண்டவர் இப்படி சொல்லுகிறேன், அந்த வார்த்தையை நீங்கள் சுதந்திரத்து போகிறவர்களா அறிக்கையிடுங்கள். வசனம் சொல்லுகிறதுல, நான் நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அதை எப்படின்னா நீங்க எடுத்துக்கணும், கிளைம் பண்ணிக்கணும். நான் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், நான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த வசனத்தை நீங்க கிளைம் பண்ணி அந்த வசனத்தை நீங்கள் அறிக்கையிடும் பொழுது அந்த வசனத்தின் சுதந்திரவாளிகளாய் மாறுவீர்கள். அந்த வசனமே உங்களை தற்காக்கும். இந்த வசனம் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து தான். அதே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனுமாய் இருந்தது. வார்த்தையை அறிக்கையிடுங்கள், பலமான காரியத்தை நீங்க உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. ஒரு வருஷம் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிச்சு வாழ்க்கை வார்த்தையை அறிக்கையிடுவோம். ஜெபிக்கலாம் வாங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நிரந்தரமான என் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சர்வ வல்லமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீதியின் சூரியனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த தேவனே, அப்ப உம்முடைய வார்த்தை நீர் எழுதி கொடுத்ததற்காக நன்றி. உடைய மகத்துவங்கள் நீர் எழுதி கொடுத்ததற்காக நன்றி. உடைய மகத்துவங்களுடைய கரத்திலே கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. மகிமையின் ராஜாவை துதிக்கிறேன், பலமான காரியத்தை செய்வரை துதிக்கிறேன். அரசாளும் என் தேவனே, ராஜாதி ராஜாவே, நீதியின் சூரியனே, உடைய வார்த்தை நீர் கொடுத்த வார்த்தைகள் அப்ப அது மகா தீவிரமாய் செயல்பட கடவுது ஆண்டவரே. நாங்கள் அறிக்கையிட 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 இந்த வார்த்தை மகா தீவிரமாய் செயல்பட்டு இப்பொழுதே அதற்கான முடிவு எங்களுக்கு கொடுக்கப்படுவதாக. தேவனே நீர் எழுந்தருளும், ராஜாவே நீர் எழுந்தருளும், மகிமையின் ராஜாவே எழுந்தருளும், பலமான காரியத்தை செய்வரே எழுந்தருளும், நீடிய சாந்தம் பொறுமை அமைதி அன்பு நிறைந்தவரே, உம்முடைய வார்த்தை அது மகா தீவிரமாய் செயல்படுவதாக. உம்முடைய வார்த்தை அது மகா தீவிரமாய் செயல்படுவதாக. உம்முடைய வார்த்தை அது மகா தீவிரமாய் செயல்படட்டும் ஆண்டவரே.
தேவனே நீர் எழுந்தருளும், ராஜாவே எழுந்தருளும், சர்வ வல்லமையுள்ளவரே எழுந்தருளும், மகிமையின் ராஜாவே எழுந்தருளும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை அது மகா தீவிரமாய் செயல்பட கடவுது ஆண்டவரே, அது மகா தீவிரமாய் செயல்பட கடவுது ஆண்டவரே. இப்பொழுது இதற்கான முடிவு வரட்டும் ஆண்டவரே. இது முடிவை கொடுக்க போறமைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதிக்க போறமைக்காக நன்றி அப்பா. நீர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடா தேவனா இருக்கிறீர் ஆண்டவரே. இப்பொழுதே அது நடைபெற கடவுது. இப்பொழுதே மகிமையான காரியத்தை செய்ய போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவ நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.